seeman அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. saadhi vari kanakeduppu மற்றும் panchami நில மீட்பு.
பறையர்னு நீ பெருமையாக சொல்லு, நீ வந்து மேலே வந்துடுவ, பள்ளர்னு பெருமையாக சொல்லு, நீ மேலே வந்துடுவ அப்படின்றாங்க.
எதால ஒருத்தவங்க ஒடுக்கப்படுறாங்களோ அதை அதை சொல்லி தானே அவங்க மேலே வரணும்.
அதுதானே இல்லை சொல்றதுனால ஒருத்தவங்க மேலே வந்துட மாட்டாங்க. இப்போ என்ன சொல்லாமலா இருக்கிறாங்க இவ்வளோ நாளும். அரசியல், பொருளாதாரம், பண்பாடு மூன்று அம்சங்கள் தான் இங்கே சாதிய கட்டுமானத்தில் வந்து இருக்குது. இதில் பண்பாட்டு தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, அரசியல் தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, பொருளாதார தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, இணைஞ்சு வேலை செய்யணும்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே புரிதல் இல்லாமல் நீ வந்து உன் சாதி பெருமையை சொல்லிட்டாலே நீ மேலே வந்துடலாம், சமமாயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் பர்டிகுலராக நாம் தமிழர் கட்சிக்காரர்களோட பேசியதிலிருந்து சொல்கிறேன். இப்போ இந்த இயக்கம் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிஜேபிக்காக வேலை செய்கிறவர்கள் தலித் ஓட்டுகளை வந்து சிதறடிக்கணும் அப்படின்றது தான். தலித்துகள் ஒரு சக்தியாக திரள்வது அப்படின்றது அவங்களுக்கு ஆபத்தாக இருக்குது. அதை சிதறடிக்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க. அதில் தான் அப்படி அங்கே வந்து பேசியிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு
இல்ல இது மாதிரியான சிக்கல்லாம் ஏன் வருது? நீங்க வந்து saadhi vari kanakeduppu நடத்த வேண்டியது தானே அப்படின்னு சொல்றேன்.
saadhi vari kanakeduppu நடத்துனாங்கல்ல,
இப்போ அதை எடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. தமிழர்கள் வந்து பேரன்பு மிக்கவர்கள், பெருந்தன்மை உள்ளவர்கள்.
சரி, தலித்துகள் இவ்வளவு நாள் ஒடுக்கிட்டு இருந்தது யாரு?
தமிழரா ஒன்றிணைச்சிட்டா இந்த பிரச்சனைலாம் வராது அப்படின்ற
ஒன்றிணைய முடியலையே. ஒன்று ஒன்றிணைய மாட்டோம்னு சொன்னோம். ராமதாசும் திருமாவும் எத்தனை மேடைகளை ஒன்றா நின்னாங்க, ஒன்று சேர முடியல தானே.
saadhi vari kanakeduppu தான் வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருக்குது.
நீ சொல்றல்ல திராவிடம் வந்து செய்யாது, தேசிய கட்சி செய்யாதுன்னு சொல்றல்ல, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று, அதிமுகவும் திமுகவும் ஒன்றுன்னு தானே பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல
ஆனால் இரு சொல்லிடுறேன், திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதி வாரி எடுக்கப்பட்டதா இல்லையா? திராவிட கட்சி நீ யாரை சொல்றியோ அவங்க தான் அந்த கோரிக்கை வச்சாங்க. அதன் காரணமாக தான் நீ சொல்ற எதிரின்னு சொல்ற தேசிய கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதை வெளியிடாதது பிஜேபி. நீ அந்த பிஜேபி கிட்ட போய் நீ கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்குன்னு சொல்ற. நான் என்ன சொல்றேன், எடுத்த கணக்கெடுப்பு நம்பர் இருக்குது, அதை வெளியிடுன்னு சொல்லு. அண்ணாமலையோட அப்பப்போ கொஞ்சிக்கிறீங்களா, கல் குடிக்கும் போதெல்லாம் ஒன்னா தானே கல் குடிக்கிறீங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் aransei madhan arivazhagan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
seeman அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. என்னன்னா saadhi vari kanakeduppu மற்றும் panchami நில மீட்பு, அதை அந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அது நம்ம ஏற்கனவே சமூக நல்லிணக்க மாநாடு அப்படின்னு ராமதாஸ் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடத்தினாரு. அதே ஸ்கிரிப்ட் போல இருக்கு இதுவும். சமூகத்துல சாதியை வந்து தூக்கி பிடிக்கிற சாதி சங்கங்களுடைய ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல பேசின விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல இந்த panchami நில மீட்பு, saadhi vari kanakedpu, இது வந்து தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிற போராட்டம், நீண்ட காலமாக இருக்கிற கோரிக்கை தான். எப்படி பார்க்குறீங்க இந்த இந்த விஷயங்களை வந்து seeman எடுத்துட்டு போறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் seeman ஏன் இதை எரிச்சு போறாரா?
அதாவது தாழ்த்தப்பட்டவருக்காக நாங்கள் பேசுகிறோம், அவங்கள வந்து
இவ்வளோ நாள் ஏன் பேசலையா?
இப்ப பேசிட்டே தான் இருக்கோம் நாங்க.
எங்கே பேசியிருக்கிறாங்க? பறையர்னு நீ பெருமையாக சொல்லு, நீ வந்து மேலே வந்துடுவ, பள்ளர்னு பெருமையாக சொல்லு, நீ மேலே வந்துடுவ அப்படின்றாங்க.
எதால ஒருத்தவங்க ஒடுக்கப்படுறாங்களோ அதை அதை சொல்லி தானே அவங்க மேலே வரணும்.
அதுதானே இல்லை, அதை சொல்கிறதுனால ஒருத்தவங்க மேலே வந்துட மாட்டாங்க. இப்போ என்ன சொல்லாமலா இருக்கிறாங்க இவ்வளோ நாளும், நீ யாருப்பான்னு கேட்டால் அவங்க அவங்க சாதியை சொல்ல தான் செய்கிறாங்க. அதனால் யாரும் மேலே வர்றதில்லை. இங்கே ஒடுக்குமுறைங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பொருளாதார ரீதியான ஒடுக்குமுறை, சாதி ரீதியான ஒடுக்குமுறை, அதிகார ரீதியான ஒடுக்குமுறைன்னு இருக்குது. அரசியல், பொருளாதாரம், பண்பாடு மூன்று அம்சங்கள் தான் இங்கே சாதிய கட்டுமானத்தில் வந்து இருக்குது. இதில் பண்பாட்டு தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, அரசியல் தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, பொருளாதார தளத்தில் சிலர் வேலை செய்கிறாங்க, இணைஞ்சு வேலை செய்யணும்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே புரிதல் இல்லாமல் நீ வந்து உன் சாதி பெருமையை சொல்லிட்டாலே நீ மேலே வந்துடலாம், சமமாயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இப்போ இங்க இருக்கிற தலித் அமைப்புகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் பரவலா வைக்கப்படுகிற பேசப்படுகிற ஒரு விஷயம் வந்து தலித்துகளுக்கு அல்லது நிலமற்றவர்களுக்கு நிலம் வந்தால் தான் வந்து பொருளாதார ரீதியா மேலே வர முடியும். நிலம் என்பது வந்து அது அதிகாரத்தோடு தொடர்புடையதுன்றலாம் நம்மளே கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
அப்போ அதை நோக்கி போறது வந்து சரியான விஷயமா தானே இருக்கும்.
சரிதான் சரிதான் சரிதான். இப்போ என்னென்னா, நாம் panchami நில மீட்பு கூடாதுன்னு நம்ம பேச வரல. இப்போது எம்எல் இயக்கங்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிலங்களை சமமாக பகிர்ந்தளிக்கணும். ஏன்னா நிலத்தின் வழியே தான் இங்கே அதிகாரமும், நில நிலத்தின் வழியே தான் வந்து சாதியமும் இங்கே கட்டுண்டு கிடக்குது. நிலத்தை பகிர்ந்தளிக்காமல் இங்கே சமத்துவம் சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ அதை யாராவது ஏற்றுக்கிட்டாங்களா? ஆக்சுவலாக தீர்வு தானே. நிலத்தின் வழியே அதிகாரம், நிலத்தின் வழியே ஆதிக்கம், நிலத்தின் வழியே தான் வந்து இங்கே பண்பாட்டு மேலாதிக்கம் நடக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ நிலத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற கோரிக்கையை தானே முன்னாடி வச்சிருக்கணும்.
இல்லை, அதுக்கு முன்னாடி நடவடிக்கையா வந்து panchami nilam மீட்பதை, panchami நிலத்தை மீட்டு கொடுது இல்லை, என்ன நோக்கம் சொல்லுங்க.
இது ஏமாத்து வேலை, அதை தான் நான் சொல்ல வரேன். இது அதுதான் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, விஜய், நான் பர்டிகுலராக நாம் தமிழர் கட்சிக்காரர்களோட பேசியதிலிருந்து சொல்கிறேன். இப்போ இந்த இயக்கம் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜய், நடிகர் விஜய்க்கு வந்து தலித் மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்குது. அதுதான் முக்கியமான காரணம். அப்போ அவங்க வந்து நிறைய பேர் அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது வர்ற எலெக்ஷனில் அவங்க வந்து பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் அங்கே போகிறாங்க, நாம் தமிழர் ஓட்டர்ஸும் நிறைய பேர் அங்கே போகிறாங்க. போனாங்கன்னா மொத்தமாக அங்கே கூடாரம் காலியாயிரும். அப்போ தன்னுடைய இருத்தலை காட்டுறதுக்கு, அவங்கள வந்து டேமேஜ் பண்ணுறதுக்குன்னு இப்போ இறங்கியிருக்கிறார். நான் பர்சனலாக பேசுகிற வகையில் சொல்கிறேன், சும்மா கருத்தெல்லாம் சொல்லலை. அப்போ அப்படி வந்து விஜயை காலி பண்ணுறேன்னு ஒரு அரசியல் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னும் போது, விஜய் என்ன அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாரா, இல்லை மிகப்பெரிய கட்சியா, அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரும்னு கூட தெரியாது. அவர்கிட்ட போய் போட்டி போட்டுட்டு நீ வந்து திராவிடத்தை ஒழிப்பேன், காங்கிரஸ் ஒழிப்பேன்னு பேசி இருந்தவர், அப்புறம் விஜயலட்சுமியோட சண்டை, விஜயோட சண்டை அப்படின்னா இது எந்த லட்சணத்தில் இருக்குது? முதல்ல இதுதானே மையமான பிரச்சனை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு ஆதரவாக இவருக்கு களத்தில் நிற்கிறார் இல்லையா, கூட நிற்கிறாங்கல்ல, யாரெல்லாம் நிற்கிறாங்க? திருமாறன்ஜி அப்படின்னு சொல்லி வரார். திருமாறன்ஜி போன பத்து வருஷமாக பிஜேபிக்கு ஆதரவாக அவங்களுடைய கூட்டணி கட்சி போலவே இருந்து வேலை செஞ்சு இருந்தவர். தலித்துகளுக்கு எதிராக வந்து தொடர்ந்து பேசியிருந்தவர். பள்ளர் சமூகத்தை, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தொடர்ந்து இழிவுபடுத்திட்டே இருந்தவர். அவர் வந்து இங்கே தலித்துகளுடைய விடுதலைக்காக வந்து நிற்கிறாருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
அவர் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவரெல்லாம் பேசுகிறார், இந்த மாதிரி போதையை பற்றிலாம் பேசுகிறாரு. ஆனால் அவர் அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் சரக்கோட தான், ஃபாரின் சரக்கோடையே மாட்டினார். அவர் வந்து கூட வந்து நிற்கிறார். அடுத்தது வந்து தடா ரஹீம். தடா ரஹீம் தெரியும், அவர் வந்து எங்கே எலும்பு துண்டு போட்டாலும் அந்த பக்கம் போகக்கூடிய ஆள். அவர் பிஜேபிக்கு எதிராக இங்கே ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்குதுன்னா குறுக்கால வந்து யார் பிஜேபிக்கு எதிராக சண்டை போடுறாங்களோ அவங்ககிட்ட போய் வந்து காலை கடிச்சிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஆள் தடா ரஹீம். அடுத்தது வந்து முத்துரமேஸ்னு ஒருத்தர். இவர் வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம்னு ஒன்று வச்சிருக்காரு. ஆக்சுவலாக தமிழ்நாடு நாடார் சங்கம்லாம் இவர் கூட எல்லாம் இல்லை. இவர் வேலை என்ன தெரியுமா, எங்கெங்கெல்லாம் நாடார் சங்கம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் போய் அங்கங்கே ஏதாவது தலைவர்கள் தொண்டர்கள்னு அவங்களோட பேசி அவங்களுக்குள்ள முரண்பாடை உருவாக்கி சங்கத்தை உடைக்கிறத ஒரு கூலிப்படை போல் வேலை செய்கிறவர் இவர். இவங்கெல்லாம் என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி வந்து எல்லா சாதிகளுக்குள்ளும் ஊடுருவுது, அவங்களுக்கான ஒரு சாதி அடித்தளத்தை உருவாக்கணும் அப்படின்ற திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இவங்க. இந்த செல்லக்குமார்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தமிழ் தேசிய கட்சின்னு ஒன்று வச்சிருக்கிறார். இவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து அங்கேயே ட்ரைனிங் எடுத்தேன், நான் ஆர்எஸ்எஸ் உடைய ஆளுன்னு சொன்னவர் இடையில நான் முரண்பாடோட வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பின்னைக்கு வந்து நிற்கிறார். இவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவங்க சகவாசத்தோடு சுற்றிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு seeman முன்னாடி சுற்றி இருக்கிறது காரணம் என்ன? நேற்று வரைக்கும் ரங்கராஜ் பாண்டேயோட என்னுடைய அருமை இளவல் அப்படின்னு கொஞ்சி குழாவிட்டு சாணக்கியா மேடையில் ஏறி உட்கார்ந்து பேசிட்டு தலித் மக்களுடைய விடுதலைக்கு பேசுகிறேன் அப்படின்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இப்போ இவங்கெல்லாம் தலித் மக்களுடைய விடுதலைக்கு என்னைக்கு பேசியிருக்கிறாங்க, என்னைக்கு போராடி இருக்கிறாங்க? இப்போ நம்ம அந்த பறையர் பேரவை ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய வேலை என்ன அப்படின்னா, தலித் மக்களின் ஆக மிகச்சிறந்த ஒரு தலைவனை வந்து இழிவுபடுத்துறத வாழ்நாள் பணியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர். திருமாவளவனோட மிகச்சிறந்த சித்தாந்தவாதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் இருக்கிறா? நம்ம வந்து சொல்லுவோம் பெரியார், அண்ணா, கலைஞர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு இணையாக தான் வாழும் காலத்தில் இன்னைக்கு திருமாவுக்கு இணையாக நீங்கள் ஒரு தலைவர் சொல்ல முடியாது. அவ்வளோ தூரம் உள்ள ஒரு நபரை வந்து எவ்வளோ தூரம் பாலியல் ரீதியாக இழிவுபடுத்தியிருப்ப, இன்றைக்கி ஒரு பாலியல் குற்றவாளி கூட மேடையில் ஏறி இருந்துக்கிட்டு நீ வந்து தலித் மக்களுக்கு வந்து panchami நிலத்தை மீட்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். முதல்ல வந்து panchami nilam மீட்பு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து கிரவுண்ட் ஒர்க் வேணும். கிரவுண்டில் போய் எங்கெங்கே நிலம் இருக்குது. தொண்ணூறுகளில் இது ஒரு மூமெண்ட் நடந்தது, பெரிய மூமெண்ட் நடந்தது. ஜான் தாமஸ் நினைக்கிறேன், அவர் ஏழுமலை இவங்கெல்லாம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இப்படி ஒரு போராட்டத்தில் களத்தில் இறந்தவங்க. அதன் பிறகு தான் வந்து வட மாவட்டங்களில் தீவிரமான தலித் இயக்கங்களுடைய வளர்ச்சி இயக்கங்கள்லாம் தீவிரமாக நடந்தது. திரும்ப தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணம் செஞ்சு இங்கெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சதெல்லாம் அப்படித்தான். அப்படியே அந்த காலகட்டத்தில் நிறைய இடங்களை கண்டுபிடிச்சாங்க, நிறைய மீட்டாங்க, மீட்டு கொடுத்தாங்க. சில இடங்களில் வழக்கு இருக்குது, சில இடங்கள் வந்து பாதி மீட்கிறாங்க, மீதி மீட்கலை. இப்படியாக ஒரு அதோடைய எல்லை அடைஞ்சாச்சு, ஓரளவு அதை வந்து செஞ்சு முடிச்சுட்டாங்க, மீதி செட்டில் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே அதை பெரிய சிக்கல் அப்படின்றதுனால தான் அது நிற்கிது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதெல்லாம் அந்த காலத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அவங்கவுங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு களத்தில் நின்னவர் அவர், அவருக்கு தெரியாதா? அப்போ என்ன அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பிஜேபிக்காக வேலை செய்கிறவர்கள் தலித் ஓட்டுகளை வந்து சிதறடிக்கணும் அப்படின்றது தான். தலித்துகள் ஒரு சக்தியாக திரள்வது அப்படின்றது அவங்களுக்கு ஆபத்தாக இருக்குது. அதை சிதறடிக்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க. அதில் தான் அப்படி அங்கே வந்து பேசியிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தலித்துகள் வந்து அருந்ததியர்கள் தலித்துகள் தான். அவங்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து அவங்க ஆறு சதவீதம் கேட்டாங்க. பறையர்களுக்கு ஆறு, பள்ளர்களுக்கு ஆறு, எங்களுக்கு ஆறு, பதினெட்டு சதவீதத்தில் எங்களுக்கு
இல்ல, இது மாதிரியான சிக்கல்லாம் ஏன் வருது? நீங்க வந்து saadhi vari kanakeduppu நடத்த வேண்டியது தானே அப்படின்னு சொல்றேன்.
saadhi vari kanakeduppu நடத்துனாங்கல்ல.
இப்போ அதை எடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. தமிழர்கள் வந்து பேரன்பு மிக்கவர்கள், பெருந்தன்மை உள்ளவர்கள்.
சரி, தலித்துகள் இவ்வளவு நாள் ஒடுக்கிட்டு இருந்தது யாரு? அந்த பேரன்பு மிக்கவர்கள் தானே. தேவர் வர்சஸ் தேவேந்திரர் தானே சண்டை, வன்னியர் வர்சஸ் பறையர்கள் தானே சண்டை.
அது வந்து திராவிட இயக்கத்தின் சதின்னு சொல்றாரு.
கவுண்டர் அது என்ன? நீ பாமக வந்து
நீங்க முரண்பாடுகளை ஏற்படுத்தி அதன் மூலமா நீங்க குளிர் காயிறீங்க.
ம் சரி, இப்போ பாமக தானே அந்த பிரச்சனையை செஞ்சுட்டு இருக்கிறது. ஐயா டாக்டர் ஐயா டாக்டர் ஐயான்னு சொல்கிற அந்த ராமதாஸ் தானே அதை செஞ்சார். இதே மேடையில் வந்து சமூக நீதிக்காக பேசணும் அப்படின்னு சொன்னால் விபி சிங்கு, அதுக்கப்புறம் ராமதாஸ் காடுவெட்டி குருன்றாங்க. இதே மேடையில் தானே பேசுகிறாங்க. அவர் தானே தலித்துகள் மீதான அந்த தருமபுரி கலவரத்துக்கு காரணம். அதன் பிறகு நீங்கள் தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு புதிய கலாச்சாரம் ஒன்று, இந்த சாதி ஆணவ கொலைன்னு ஒன்று ஆரம்பிச்சு வச்சது காடுவெட்டி குரு தானே. இளவரசன் திவ்யா அந்த பிரச்சனைக்கு பிறகு, இளவரசன் கொலைக்கு பிறகு எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க?
இல்ல, அவங்களாம் என்ன தேடி வர வேண்டியது தானே. அப்போ அவரு இப்போ நீங்க சொல்றதுனால சொல்றேன், அவருடைய பழைய ப்ரெஸ் மீட் ஒன்று வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ இளவரசனோ கோகுல் ராஜா எங்களை மாதிரி சமூகத்தை நல்லா பாத்துறவங்க கிட்ட வந்திருந்தா நாங்கள் காப்பாத்திருப்போம், எதுக்கு போய் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு.
அவங்க தற்கொலை செய்யலையே, கொலைன்னு சொல்கிறோம், அது தற்கொலை கிடையாது. ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா ட்ரெயின் இன்ஜின் டிரைவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார். அப்படி இல்லை, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்திருந்ததுன்னா மொத்த உடம்பும் செதஞ்சிருக்கும். அப்படிலாம் இல்லை, தலையில் மட்டும் பர்டிகுலர் அடிபட்டுருக்குது, அங்கங்கே தனித்தனியாக அடிபட்டுருக்குது அப்படின்றத ரிப்போர்ட்டு. அது ட்ரெயின் ஆக்சிடென்ட்னு சொல்லி அதை முடிச்சு வைக்க பார்க்குறாங்க. அப்படி இல்லை, செப்பல் எங்கெங்கே கிடந்தது, நீ துரத்திட்டு ஓடும்போது எப்படி இருக்குமோ அப்படி தானே இருந்திருக்குது. பைக் ஒரு இடத்துல கிடக்குது, செப்பல் ஒரு இடத்துல கிடக்குது, இப்படி தானே இருக்குது. அடிச்சிருக்கிறாங்க, பைப் வச்சு அடிச்சிருக்காங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அப்போ ட்ரெயினில் வந்து பைப் வச்சு யார் அடிச்சது? அந்த ரிப்போர்ட்டே இல்லைல்ல. ட்ரெ ரயில்வே வந்து சொல்லணும்ல. அப்போ இது கொலை. ஒருவேளை தற்கொலையாக இருந்தாலும் கூட அது கொலைக்கு தூண்டப்பட்டது தான். ஏன்னா காரணம் காடுவெட்டி குரு ராமதாஸ் போன்றவர்கள் அதை செஞ்சாங்க. அந்த நேரத்தில் seeman என்ன பேசியிருக்கிறார்? சகோதரர்கள் சண்டை போட்டுக்காதீங்கன்னாரு. சகோதரர்கள் நடந்த சண்டையாது. ஒரு கும்பல் மொத்தமாக ரெண்டாயிரம் பேர் திரட்டிட்டு போய் தலித் மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புக்குள்ளே உள்ளே புகுந்து அவங்களுடைய வாகனங்களை எரிச்சாங்க, காரை எரிச்சாங்க, இது லோடு வண்டி எரிச்சாங்க, டூ வீலர் எரிச்சாங்க, பீரோவை வந்து உடச்சி உள்ளே இருக்கிற காசு துணிமணியெல்லாம் அள்ளிட்டு போனாங்க, வீட்டை எரிச்சாங்க.
தமிழரா ஒன்றிணைஞ்சிட்டா இந்த பிரச்சனைலாம் வராது அப்படின்ற.
ஒன்றிணைய முடியலையே. ஒன்று ஒன்றிணைய மாட்டோம்னு சொன்னோம். ராமதாஸும் திரும்பவும் எத்தனை மேடைகளை ஒன்றா நின்னாங்க, ஒன்று சேர முடியல தானே. ஊர் வேற சேரி வேறன்னு தானே இருக்குது.
இப்போ ஒரு குடியிருப்பில் இருக்கிறாங்க, பிரிஞ்சு கிடக்காங்கன்னு நீ சொல்லலாம். ஒரே குடியிருப்பில் இருக்கிறாங்க, பிரியாதீங்க ஒன்றா இருங்கன்னு சொல்லலாம். இங்கே குடியிருப்பே வேறு வேறு தான், தனித்தனியாக தானே இருக்கிறாங்க. நிலம் உள்ளவர்கள் நிலமற்றவர்கள் தனித்தனியாக தானே இருக்கிறாங்க. நம்ம சேர மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க த- தலித்துகள் சேர்ந்துக்கிறோன்னு தானே சொல்கிறாங்க. ரஞ்சித் எத்தனை முறையில் சொல்கிறாரு, எத்தனை மேடைகளில் பேசியிருக்கிறார். உங்களோட நான் உரையாட விரும்புகிறேன், உங்களோட சேர விரும்புகிறேன், ஒன்றா உட்காந்து சாப்பிட விரும்புகிறேன்னு தானே சொல்கிறாங்க. பிரிஞ்சு கிடக்கிறோன்னு சொன்னோம். யார் நீ எனக்கு சமமானு பேசுனது யார்? காடுவெட்டி குருவா திருமாவா? நீ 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 நானும் ஒன்றா, நீ எனக்கு பக்கத்தில் இருக்க, நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு மேடையில் பேசுனது யார்? அவங்ககிட்ட தானே, அவங்ககிட்ட தானே போய் சொல்லு, நீ ஆண்ட பரம்பரைலாம் இல்லைடா, நீயும் ஒடுக்கப்பட்டவன் தான், அவனும் ஒடுக்கப்பட்டவன் தான், ஒன்றா சேர்ந்து நிற்கலான்னு சொல்ல வேண்டிய கிரவுண்டில் மக்கள் ஒன்றா தானே இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து இளவரசன் திவ்யா பிரச்சனையை ஒட்டி தருமபுரி மாவட்டங்களில் ஆய்வுக்காக போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது அங்கே உள்ள தலித் மக்கள் சொன்னது, நாங்கள்லாம் ஒன்றா தான் ஓசூருக்கு வேலைக்கு போவோம், பெங்களூர் வேலைக்கு போவோம், ஆந்திரா வேலைக்கு போவோம், ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம், ஒன்றா சரக்கு அடிப்போம், ஒன்றா மாட்டுக்கறி சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம், இப்படி தான் நாங்கள் இருந்தோம். இளவரசன் திவ்யா பிரச்சனைக்கு பிறகு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்குது, நாங்கள் வந்து ஒரு பயத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. இப்போ இந்த பயத்தை ஏற்படுத்தினது யார்? தமிழ் குடி தானே. முக்குலத்தோர் ஏரியாவில் என்ன பிரச்சனை? தேவேந்திரன் தேவரும் காலங்காலம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா? அப்படி இல்லைல்ல. அந்த முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பின்னாடி தானே இந்த பிரச்சனை வந்தது. அதை செஞ்சது யார்? ஃபார்வர்ட் பிளாக் தானே. அதை பேச வேண்டியது தானே. நீ உன் தமிழ் சாதி வந்து பெரும் குணம் உள்ளது, அது உள்ளது, இப்படிலாம் அப்படிலாம் பேசுகிறது தப்பு. முதல்ல இங்கே சாதி ஒடுக்குமுறை அப்படின்றது எல்லா இனத்துலையும் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழி பேசுகிறவங்களும் எல்லா இனத்துலையும் இருக்கிறாங்க. அப்போது நீ பேச வேண்டிய இடம் என்ன? அங் அவங்ககிட்ட போய் பேசணும். நீ தலித்துகள்கிட்ட வந்து சமத்துவமாக இருப்போம், ஒன்றா இருப்போம்னு பேசுறதுன்னு அவங்க தான் அவங்க தானே கேட்குறானே, ஒன்றா தான் இருப்போம்னு தானே சொல்கிறாங்க.
இப்போ saadhi vari kanakeduppu தான் வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருக்குது. saadhi vari kanakeduppu நடத்துங்க. உங்க கூட்டணி கட்சியில இருக்கிற தெலுங்கானால நடத்துறாங்க, பீகார்ல எடுக்கிறாங்க, நீங்க எடுக்காம என்ன பண்றீங்க?
பீகாரில் எடுத்தாங்களே, என்னாச்சு? பீகாரில் எடுத்து பிற்படுத்தப்பட்ட சமூகம் சேர்ந்தவர்கள் அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க.
அது ஏதோ சட்ட ரீதியா ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, அது
அது என்ன தப்பு? அது அதை ப்ரூஃப் பண்ண முடியல அவங்களால. ஏன்னா இது சர்வே, சென்சஸ் வேற, சர்வே வேற.
அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தது வந்து தப்பு. நீங்க அது மாதிரி நடத்திட்டு சட்ட போராட்டம் நடத்துங்கன்றாரு.
ஆமாம், சட்ட போராட்டத்தை எதுக்கு நடத்திட்டு இருக்கணும்னு கேட்குறேன். நீ ஏன் ரெண்டாயிரத்தி பத நீ சொல்கிறல்ல திராவிடம் வந்து செய்யாது, தேசிய கட்சி செய்யாதுன்னு சொல்கிறல்ல, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று, அதிமுகவும் திமுகவும் ஒன்றுன்னு தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இரு சொல்லிடுறேன், இப்போ திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதி வாரி எடுக்கப்பட்டதா இல்லையா?
ரைட்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் அதை வெளியிடணும் இல்லையா? கணக்கெடுப்பு பதினொன்றில் தொடங்குவாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடக்கும். நடந்த பிறகு அந்த க கணக்கெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒன்று ஒன்று தொகுப்பாங்க. தொகுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வெளியிடணும். வெளியிட்டாங்களா? எடுத்தாங்க தானே. யார் அந்த கோரிக்கை வச்சது யார்? அன்னைக்கு கூட்டணியில் பாமக கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்பது கூட்டணியில் பாமக கிடையாது. அவங்க வெளியே போயிட்டாங்க. அவங்க வந்து அந்த நேரத்தில் ஏடிஎம்கே கூட கூட்டணி போயிட்டாங்க. சரி, அப்போது காங்கிரஸுக்குள்ளே அந்த கோரிக்கை வைத்தது யார்?
திமுக தானே அந்த கோரிக்கை வச்சது, மதிமுக தானே அந்த கோரிக்கை வச்சது. இவங்க தான் திராவிட கட்சின்னு யாரை சொல்றியோ அவங்க தான் அந்த கோரிக்கை வச்சாங்க. அதன் காரணமாக தான் நீ சொல்கிற எதிரின்னு சொல்கிற தேசிய கட்சின்னு சொல்கிற காங்கிரஸ் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துனாங்க. அதை வெளியிடாதது பிஜேபி. நீ அந்த பிஜேபி கிட்ட போய் நீ கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்குன்னு சொல்கிற. நான் என்ன சொல்கிறேன், எடுத்த கணக்கெடுப்பு நம்பர் இருக்குது, அதை வெளியிடுன்னு சொல்லு. அண்ணாமலையோட அப்பப்போ கொஞ்சிக்கிறீங்களே, கல் குடிக்கும் போதெல்லாம் ஒன்றா தானே கல் குடிக்கிறீங்க, ஒரே மேடையில் போகிறீங்க. படம் ஒரு ஒரு படம் ஒன்று வருது, ரொம்ப கேவலமான ஒரு படம் ஒன்று வருது. அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு அண்ணாமலையும் சீமானும் ஒன்றா போயிருக்கிறாங்க. அப் ஆமாம் ஆமாம் நீ அப்போ போகும்போது கேட்க வேண்டியது தானே, அதை வெளியிடுங்க அந்த நம்பரை தம்பி, அவங்க அண்ணன்ட்ட சொல்லி அவங்க அமித்ஷாட்ட சொல்லி அந்த நம்பரை வெளியிட சொல்லுங்கள்.
ட்ரெய்லர் வெளியிட்டதே அவங்க ரெண்டு பேர் தான்.
முடிஞ்சு போச்சு இல்லை, இருக்குது. அப்படி வெளியிடுறதுக்கு பெரிய டைம்லாம் ஆகாது, சிஸ்டத்தில் இருக்குது. அப்படியே copy paste, control C control V, அவ்வளோதான், முடிஞ்சது இல்லை. வெளியிட்டால் போதும் இல்லை, ஏன் கணக்கெடுப்பு நடத்தணும்? எடுத்தது இருக்குது.
இல்லை, நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் எங்களை படிக்க வச்சேன்னு சொல்கிறீங்க. இப்போ அப்போ பெரியார் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க வேண்டியது தானே, அவர் ஏன் படிக்காம விட்டாரு?
பெரியாரை படிக்க வைக்கல, அதுக்கு என்ன பண்ணுறது? பெரியார் படிக்க வைக்கல, அவருக்கு படிப்பு ஏறல, அப்படி கூட வச்சுப்போம். இனி என்ன சொல்ல வர, எங்கள் ஐயா வந்து இரட்டைமலை சீனிவாசன், அதுக்கப்புறம் வந்து எம்சி ராஜா, அம்பேத்கர், அவங்கெல்லாம் படித்ததுக்கே ஒரு காரணம் இருக்குது.
அம்பேத்கரை வந்து பெரியாரா படிக்க வச்சாரு.
எல்லா தலித்துகளும் படிக்கலை, எல்லா பிற்படுத்தப்பட்டவரும் படிக்கலை. படித்தவர்கள்னு இருக்கிற நீ சொல்லக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து இந்த பிரிட்டிஷ் அரசு அமைப்பில் வேலையில் இருந்தவங்க, இராணுவத்தில் இருந்தவங்க, குறிப்பாக இராணுவத்தில் இருந்தவங்க. அயோத்திதாச பண்டிதரும் பிரிட்டிஷ் அரசோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவர் தான் வந்து திருக்குறள் புத்தகத்தை வந்து கொடுத்து வந்து ரிலீஸ் பண்ண வச்சவர். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தவங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பொருளாதார பின்னணி காரணமாக படிக்கிறது வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி ஒரு சிலர் படித்தார்கள். படித்தவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள்லாம் படிச்சுட்டோன்னு வந்து சொல்ல, எங்கள் நாங்கள் படித்தது போல் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு அங்கீகாரம் கிடைச்சது போல் எங்கள் மக்கள் முன்னேறணும், அதுக்கான கல்வி கட்டமைப்புகளை உருவாக்குங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த கல்வி கட்டமைப்பை யார் உருவாக்குனா? எல்லாரும் என்ன சொல்கிறோம், ராஜாஜி பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை மூணாறு, எட்டாயிரம் பள்ளிக்கூடத்தை மூணாறுன்னு சொல்கிறோம். சரி, அந்த எட்டாயிரம் பள்ளிக்கூடத்தை ஏற்கனவே திறந்தாங்கல்ல, அது யார்? அது நீதி கட்சி தானே, சோக்கால்டு நீதி கட்சி, பிற மொழியாளர்கள்னு சொல்கிறல்ல, அவங்க தான் திறந்தாங்க. அவங்க திறந்த பள்ளிகளை தான் ராஜாஜி மூணாறு. நீ ராஜாஜி என்ன தப்பு பண்ணார்? அந்த பள்ளிக்கூடங்களை மூடினதை தவிர, அந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததை தவிர வேற என்ன செஞ்சார்? குடிக்கிற தண்ணியில் விஷம் கலந்ததை தவிர வேற என்ன செஞ்சார்? திங்கிற சோத்துல விஷம் கலந்ததை தவிர வேற என்ன செஞ்சாருங்கிற மாதிரி கேட்குறாரு. அவரெல்லாம் உனக்கு வந்து பிராமணருங்கிறதுனால நீ ஏற்றுப்ப, ஆனால் அதுக்காக போ போராடின நீதி கட்சியை வந்து புறக்கணிச்சிட முடியுமா?
இல்லை, தமிழ்நாட்டினுடைய பெரியார்னா ஜேம்ஸ் திருமங்கிரும் பென்னி குயிக்கும் தான் பெரியார், இவரெலாம் பெரியார் இல்லை அப்படின்றாரு.
இல்லை இல்லை, பென்னி குயிக்கு அவர் ஒரு பகுதிக்கு வேலை செய்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தேனி பகுதியில் நீர்நிலைகளை வந்து கொண்டு வரணும், அப்படி அதுக்காக அவர் வேலை செய்கிறார். பாராட்டுகள். அங்கே அந்த ஏரியாவில் இன்றைக்கும் பென்னி குயிக் பேரை பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க. சரியா? திரமன்ஹீர் அவர் தலித், குறிப்பாக பறையர்கள் பற்றி ஒரு பெரிய ஆய்வறிக்கை எடுத்து அவங்களுடைய இன்னைக்கு பொருளாதார நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பண்ணி பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் வச்சு அதுக்கான நீதியை பெற்று தந்தார். அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் அந்த நிலத்தை வந்து விற்கக்கூடாது, அதுக்கு பிறகு விற்றாலும் கூட பறையர்களை தாண்டி வேறு யாருக்கும் விற்கக்கூடாது, அப்படி யாராவது வாங்கியிருந்தாலும் கூட நஷ்ட ஈடு இன்றி அதை பறிமுதல் செய்யலாம்ங்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு? நீ சொல்கிற அந்த சோகால்டு தமிழ் குடிகள், பிள்ளைமாரு, முதலியார், வன்னியர் தான் அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சது. அவங்ககிட்ட போய் பேசு, ராமதாஸ் ஐயா, டாக்டர் ஐயாட்ட, ஐயா உங்க ஆளுங்க வந்து இடத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டியதானே சொல்ல வேண்டியதானே? இல்லை இவர் மீட்டு கொடுத்துருவாரா?
இல்ல இந்த சரி, அந்த கோரிக்கையை வந்து இப்போ seeman சொல்லலை விட்டுருவோம். ஆனா மற்ற கட்சியினர் இப்போ திருமாவளவன் ம- மற்ற கட்சியினர்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க, அப்பவும் செவி சாய்க்கல. அதான்
சரிதான். இல்லை, அதோடைய அதிகபட்ச சாத்தியத்தை செஞ்சுட்டாங்க. மீதி எல்லாமே டாக்குமெண்ட்டாகவே அது பிரச்சனை, ஐடென்டி பண்ணுறதுலேயே பிரச்சனை. சிலது இருக்கும் இருக்கும்னு தான் சொல்லப்படுறதை தவிர ப்ரூஃப் பண்ண முடியல. நீதிமன்றத்துக்கு போகுது, நீதிமன்றத்துக்கு போனதில் எது எதெல்லாம் ஆவணங்கள் கிடைச்சதோ அங்கெல்லாம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க நீதிபதிகள். வந்து எனக்கு தெரிஞ்சு பலர் வந்து ஹரிபரந்தாமனாக இருந்தாலும் சரி, சந்துருவாக இருந்தாலும் சரி, பலர் வந்து அதுக்கான நியாயங்களை வழங்கியிருக்கிறாங்க. எது எது அந்த கண்டறியப்பட்டதோ அதுக்கு நீதி கிடைச்சிருக்குது. மீதி இல்லையே, டாக்குமெண்ட்லேயே இல்லையே.
இன்னொரு விஷயத்த சொல்றாரு, என்ன எங்களை எதுக்கு வந்து பட்டியலில் வச்சிருக்கீங்க, எங்களை வந்து பிசி எம்பிசியில் சேருங்கன்னு சொல்றாரு.
இல்லை, பட்டியலில் வச்சது யாருங்க வச்சது? அதை வெள்ளைக்காரங்க பர்டிகுலர் இந்த சமூகத்தை வந்து சாதி வாரியாக கணக்கெடுத்து, நீ சொன்ன மாதிரி சாதி வாரியாக கணக்கெடுத்து யாருக்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களோ அவங்களுக்கு வந்து சிறப்பு சலுகைகளை வழங்கி முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக பிற்படுத்தோர் பட்டியல் தான் முதல்ல உருவாச்சு. பிற்படுத்தப்பட்டோரில் பர்டிகுலராக தீண்டாமை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரிவு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னபோது அது யார்? அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், இவங்கெல்லாம் நிறைய பேர், நான் குறிப்பாக ஒன்று ரெண்டு பேரை சொல்கிறேன். இப்படி பலரும் சொல்லி அதுக்காக வட்டமேச மாநாடுன்னெலாம் உருவாக்கப்பட்டு அதன்படி அவர்களை தனியாக பட்டியலிடுறாங்க. பிற்படுத்தப்பட்டோரில் பட்டியலிடப்பட்ட பட்டியலிடப்பட்ட பிரிவு தான் ஷெட்யூல் கேஸ்ட். மீதி யார்? அதர் அதர் ஓபிசி. மொத்தமாகவே எல்லாரும் பிசி தான். அதில் ஷெட்யூல்டு காஸ்ட்டு வந்து ஒரு பிரிவு போக மீதி இருக்கிறவங்க அதர் ஓபிசின்னு சொல்கிறாங்க, ஓபிசி இல்லையா? அப்போ எல்லாருமே பிற்படுத்தப்பட்டவர் தான். அப்போ அதில் வந்து தனியாக வந்து மாற்றுறதுங்கிறது இல்லை, சிறப்பு சலுகைகள் தேவைப்படுது. நீ ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து எமர்ஜென்சி வார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, எதுக்கு வச்சுருக்கிறாங்க? யாருக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுதோ சிறப்பு கவனம் கொடுக்கணுமோ அவங்கள எமர்ஜென்சி வார்டில் வைக்கிறாங்க. அதை ஏசி ஏசிலாம் போட்டு வச்சுருக்கிறாங்க, இப்போ பார்த்தா தெரியும். அதுக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதி, நிறையா கட்டுப்பாடுகள் இருக்கும். அதுபோல் தலித் மக்களை வந்து மீட்டு கொண்டு வரணும், எல்லோருக்கும் சமமான மனிதர்களாக மாற்றணும்னு இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்கும் போதே திட்டமிட்டு அதுக்காக செஞ்சுருக்கிறாங்க. நீ அதை போய் கலைச்சி விட்றாங்கன்றது அயோக்கியத்தனம் இல்லை. அது இப்போ வேண்டான்னு மக்கள் சொல்லலைங்க, மக்கள் சொல்லலை.
இறுதியா
ஒரு பிரிவு படித்த முன்னேறிய ஒரு பிரிவு, அவர் வந்து எங்களை வந்து ஓபிசியில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னால் அது வந்து அது ஆர்எஸ்எஸ் இன்ஃப்ளூயன்ஸில் அது நடக்குது. ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அமித்ஷாவெல்லாம் வந்தார்.
ஏன் அந்த பட்டியலிருந்து வெளியேற்ற அதிகாரம் யாருக்கு இருக்குது? திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்றார், பட்டியல் சாதியினர் விவகாரம் குறித்து தீர்க்கமாக முடிவெடுக்கிற அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. அது அண்ணல் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு ரீதியாகவே ஸ்ட்ராங்காக அதை வந்து செஞ்சிருக்கிறாரு. எனவே அரசியலமைப்பில் தான் வந்து நாடாளுமன்றத்தில் அதெல்லாம் விவாதிக்கணும்னு பேசுகிறாங்கல்ல. அப்போ அங்கே இருக்கிற அமித்ஷா வந்து உங்களுக்கு வேண்டியவர்கள் தானே, அவங்க அதை செஞ்சிருக்கலாம்ல, வெளியேற்ற வேண்டியதானே, ஏன் செய்யலை? அவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, தலித் மக்கள் ஒரு ஒரு சக்தியாக திரள்வது அவங்க ஆபத்தாக நினைக்கிறாங்க. அதற்காக அவங்கள உடைக்கிற வேலையை செய்கிறாங்க. அந்த உடைக்கிற வேலையில் சிதறடிக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சிதறடிக்கப்பட்டவர்களை தான் நாம் அமைப்பாக்கி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி பார்த்தாலும் சரி, பிற சமூகத்தின் முன்னேற்ற முன்னேற்றத்தை விட பட்டியல் சாதியினர் முன்னேற்றங்கிறது பின்தங்கி தான் இருக்குது. போராடி நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதை உடச்சி விடுறதுங்கிறது வந்து என்ன, இவங்களுடைய ஒற்றுமை தானே அவங்களுடைய பலம். இந்த ஒற்றுமையை சிதறடிக்கிறது. அதுக்கு வந்து அருந்ததியர்களுக்கு எதிராக பள்ளர்களையும் வந்து பறையர்களையும் நிறுத்துறது. பள்ளர்களும் பறையர்களும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அப்போ அவங்கள பட்டியல் வெளியேற்றம்னு கொண்டு வா. அப்போ பட்டியல் வெளியேற்றம் குறித்து அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, நான் தலித்துன்னு சொல்கிறது எனக்கு இழிவாக இருக்குது, எஸ்சின்னு சொல்கிறது எனக்கு இழிவாக இருக்குது அப்படின்னா உனக்கு அப்போ இவங்களுக்கு இப்போ இப்போ எஸ்சின்னு சொல்லி இழிவுபடுத்துறது யார்? இதர தலித் மக்களை இழிவுபடுத்துறது யார்? கிருஷ்ணசாமி பண்ணுறாரு, கூட சேர்ந்துக்கிட்டு நான் சீமானம் பண்ணுறாரு. அப்போ இது என்னன்னா, அவர் ஒரு அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறார். அதுக்கு அவர் அவங்களுக்கு வேலை கொடுத்துரு. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் கூலிப்படை அரசியல் தான் எப்போவுமே. அவர் பிரதான அரசியல்னு செய்ய மாட்டார். அதிமுக ஆதரவாக திமுக திட்டுவார், பிஜேபிக்கு ஆதரவாக திமுக திட்டுவார், பிஜேபி சொல்லிச்சுன்னா திருமாவை திட்டுவார், அதுக்கப்புறம் திட்ட வேண்டாம்னு சொன்னால் திட்ட வேண்டாம்னு போவார். அதுக்கப்புறம் இப்படி வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள். இவர் அதை செஞ்சுட்டாருங்கிறத வச்சுலாம் அதை மதிக்க முடியாது. இன்னொன்று, இதை தொடர்ந்தும் செய்ய மாட்டாங்க. இவங்க இந்த வேலையை இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை. இப்போ ஏற்கனவே சொன்னேன், இது விஜய் அரசியல் வருகை தான் இப்படி ஒரு நெருக்கடியை அவங்களுக்கு கொடுக்குது. தன்னுடைய இருத்தலுக்காக செய்கிறான், ஒரு பிழைப்புக்காக செய்கிறான். சுற்றி இருக்கிற இந்த அமைப்புகள்லாம் சாதி சங்க சாதி சங்க தலைவர்கள் அவங்க. ஒவ்வொரு சாதிக்கும் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பிரதிநிதிகள் அவங்க. பத்து பேர் தர மாட்டாங்க அவங்களுக்கு. தம்பி பெட்ரோல் போடுறா வண்டிக்குன்னு சொன்னால் இல்லைன்னுருவான். இவங்களெல்லாம் வச்சு இவங்கெல்லாம் சாதி த தலைவர்களா? இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி எந்த சாதி சங்கம் சேர்த்துருக்கு? யாராவது சேர்த்துருக்குறாங்களா? பறையர்களின் பிரதிநிதினு ஒரு தேர்ந்தெடுத்திருக்காங்களா? எல்லாமே அரசியல் அனாதைகள். இப்போ என்னன்னா, அந்த அனாதைகளோட சீமானும் சேர்ந்துருக்கிறார். அரசியல் அனாதைகள் கூட்டத்தில் இன்னொரு நபர் வந்திருக்கிறார், அவ்வளோதான்.
அந்த அனாதைகளுக்கு தகப்பனா இருக்க போறாருன்னு நினைக்கிறேன். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோமா? நன்றி.
நன்றி.